அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அதீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. இது மூணு தடவை ஒருவர் சொல்கிறார். மூணே மூணு தடவை. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலி சொன்னாங்க தெரியுமா? அஞ்சு பாக்கியம் கிடைக்கும் அவருக்கு. அஞ்சு பாக்கியம். வெறும் மூணு தடவை தான், வெறும் மூணே தடவை. ஐந்து பெரும் பாக்கியம். ஒன்னு, அவர் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடறான். ரெண்டாவது சொன்னாங்க, அவருடைய பாவம் கடல் நுரையளவு பெருக்கெடுத்து இருந்தாலும் சரிதான். கடல் நுரை என்ன முடியுமா? எவ்வளவுன்றது அளக்க முடியுமா? அவ்வளவு இருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மூணு முறை சொன்னால் போதும், அல்லாஹ் மன்னிப்பான். மரத்தின் இலைகள் உலகத்தில் எத்தனை உண்டு எண்ணுங்கள். எண்ணி சொல்ல முடியுமா? முடியாது. அவ்வளவு அதிகமாக அவருடைய பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். மணலின் அந்த துகள் எவ்வளவு இருக்கிறது உலகத்திலே? ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து இது எத்தனை துளிகள் இருக்கிறது என்ன என்று ஒரு கையிலே கொடுத்தால் என்ன முடியுமா? எண்ணி காட்ட முடியுமா? முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தின் மண்ணின் துகள்கள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாது. அவ்வளவு கணக்கிட முடியாத பாவத்தை குற்றத்தை ஒருவர் செய்திருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மூணு முறை ஓதினால் போதும், அல்லாஹ் மன்னித்துவான். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வாழ்நாள் உலகம் தோன்றிய நாளிலிருந்து உலக அழிவு நாள் வரை நாட்களின் எண்ணிக்கை எத்தனை? வாரத்தின் எண்ணிக்கையை கேட்டால் நாம் சொல்லுவோம், மாதத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம், வருடத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம். எங்க அத்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தாருன்னு கேட்டா வருஷத்தை சொல்லுவோம், அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்லி. உலகத்தினுடைய நாட்களின் எண்ணிக்கை எத்தனை நமக்கு தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றிய நாளிலிருந்து உலக முடிவு நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறது தெரியாது, எண்ண முடியாது, சாத்தியமில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி எண்ண முடியாத நாட்கள் உலக வாழ்நாளிலே இருக்கிறதோ அவ்வளவு எண்ண முடியாமல் ஒரு ஒரு பாவத்தை வைத்திருந்தாலும் இந்த ஒரு இஸ்திக்ஃபார் மூணே மூணு தடவை சொன்னால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுகிறான். சொல்லலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ்.